ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நியூஸ் வந்து முழுசாக கேட்டிருப்பீங்கப்பா. இன்று பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமது புதுச்சேரியின் ஏனாமின் பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று அறிவித்துள்ளார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அடுத்த 3 தினங்களுக்கு 27, 28, 29 திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 தினங்களுக்கு விடுமுறை என்று அறிவித்து விட்டார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த மாவட்டத்திற்கு விடுமுறை என்று இன்று வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பல மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கீங்க. அதுக்கான பதில் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறப்பா. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், டேட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ முதல் விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் அருகே அந்த புதிய மோந்தா புயலானது உருவாகிவிட்டது என்ற தகவல் சொல்லிட்டாங்கப்பா. இதோடு இல்லாமல் இன்னொரு முக்கியமான கேள்வி, எந்தெந்த மாவட்டத்திற்கு இன்று விடுமுறை என்பது பெரும்பாலும் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை, ஸோ இந்த ஒரு 6-7 மாவட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுமுறை என்பது பெரும்பாலும் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் ஒரு சிக்கலும் இருக்கிறது. அதாவது அந்த புயலானது உருவாகிவிட்டது பார்த்தீங்களா. ஆனால் உங்களுக்கு கனமழையானது இன்று மதியம் 11 மணிக்கு மேல், சரியாக 11 மணிக்கு மேல் தான் தொடங்க போகிறது என்று நமது வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் கனமழையும் எதிர்பார்க்கலாம். அது ஒரு சில இடங்களில் தான். ஆனால் மாவட்டம் முழுவதுமாக மழையானது உங்களுக்கு இன்று சரியாக 11 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா தொடங்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற நிலையில் உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக விடுமுறை என்பது அறிவிப்பார்களா இல்லையா என்று இன்று சரியாக காலை ஒரு 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே தெரிஞ்சிடும் பசங்களா. ஸோ 6:30லேருந்து 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி நியூஸ் பாருங்கள். அப்படி விடுமுறை என்பது வரவில்லை என்றால் நிச்சயம் இன்று உங்களுக்கு பள்ளிகள் இயங்கும். அதோடு இல்லாமல் நாளை பொறுத்தவரை நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை என்று கண்டிப்பாக விடுமுறை என்பது பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இன்று மதியம் தொடங்குகின்ற கனமழையின் காரணமாக உங்களுக்கு நாளை கண்டிப்பாக விடுமுறை என்பது பெரும்பாலும் வரும்பா. ஸோ அதனால் கவலைப்படாமல் இன்று உங்களுக்கு 6:30லேருந்து 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நியூஸை பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு லைவ் அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் யாராலும் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களோ போய் உடனே ஜாயின் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. தொடர்ந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ அதில் ஒன்று விட மிஸ் பண்ண தெரிஞ்சுக்க. நீங்கள் இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கப்பா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. மிஸ் பண்ணுறாதீங்க. Tata, bye bye.